ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா, கேரளா ஆர்டிஸ்ட் தான். இப்போ இந்த அகங்கார மூவியை பத்தி பேசுனா வந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியா வந்து அங்கே இருந்து டிண்டிகல் தான் ஷூட்டிங் லொகேஷன் இருந்து மூவியை பத்தி பேசுனா வந்து ஒரு ஹொரர் மூடு தான் மூவி எல்லாம் போயிருக்கிறது. ஆஹ் எல்லாரும் எல்லாரும் ஹொரர் கிரைம் எல்லாமே கலந்துருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாம் கலந்து அண்ணன் தங்கை அண்ணன் தங்கை பாசம், அம்மா பாசம்,
லவ், ஹொரர் எல்லாமே கலந்துருக்கு.
பழி வாங்குறது, பாதிக்கப்பட்ட
அவ- அவரே பேசுது, அவரே பேசட்டும்.
பேசு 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 பேசு.
சார், நீங்க எங்க உங்களுக்கு அடுத்த மீட்டிங் தான். இப்போ இவங்க அர்ஜென்ட்ல ஒரு நீங்க உங்க என்ன நடிச்சீங்களோ உங்க பொசிஷனை கரெக்டாக சொல்லுமா.
இல்லை, நான் வந்து எடுத்து எடுத்து கொடுக்குறேன் பாயிண்ட்டை.
உம் இப்ப என்னோட ப்ரொஃபைல் இருந்தா நான் மலையாளத்துல தான் மூவி பண்ணிருக்கேன். ரிலீஸ் ஆனது ஃபுல்லா மலையாளத்துல தான். தமிழ்ல இப்ப வந்து மூவி போயிட்டு இருக்கு. ஆனா வந்து ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி இதுன்னு நினைக்கிறேன், அகங்காரம் மூவி. இதுல நான் ஃபர்ஸ்ட் லீடா பண்ணியிருக்கு. அஹ் இதுல மூணு ஹீரோயின்ஸ் தான் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் லீடா, செகண்ட் வந்து அலினான்னு சொல்லி ஒரு ஆக்ட்ரஸ், தேர்ட் வந்து சனா. எல்லாமே நல்லா ஜோலியா போயிட்டு இருக்கிற ஒரு செட் இருந்து. டைரக்டர் வந்து ரஷீத்னு சொல்லி ஒரு டைரக்டர் தான். ப்ரொடியூசர் நம்ம ஜமீன் சார். நான் இந்த வேலை ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நன்றி சொல்றேன், எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு. Thank you.
Alisha சொல்லுங்க, அலிசா சொல்லுங்க.
அலீஷா யாரு
அலிசா ப- பழி வாங்குமே எல்லாத்தையும் லாஸ்ட் ஆவி தெரியாத உனக்கு?
தெரியாது எனக்கு. நான் ஆனா நான் வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஷெட்யூல் என்னோட முடிச்சது.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் வேற யாரோ வந்திருக்கு தெரியாது.
இந்த படத்தை
மலையாள சினிமால இருந்து இங்க வந்து மலையாள இருந்து இங்க சினிமா தமிழ் சினிமா வந்திருக்கீங்க.
ம்
மலையாள சினிமாவுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
வித்தியாசம் வந்து மலையாளத்துல வந்து எனக்கு மலையாளம் நல்லா தெரியும், அதனால நல்லா பேச முடியும். தமிழ் அவ்வளோ தெரியாது, இந்த அளவுக்கு தான் பேச முடியும். அப்போ வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தான் தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் இருக்கும். இப்ப தெலுங்கு இருந்தாலும் மலையாளம் தமிழ் இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு. ஆனா ஓகே தான். தமிழ்ல அஹ், நடிக்கும்போது தமிழ் ஓகே கம்ஃபர்ட்டா இருக்கு. இப்ப தெலுங்குல இருந்து தெலுங்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, மலையாளத்துல இருந்து மலையாளம் அப்படிதான்.
மலையாளத்துல வந்து ஹீரோயினுக்குலாம் வந்து தமிழ் சினிமாவில வந்து சரியான இடம் கிடைக்கலன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஆங்காரம் படத்தை நடிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? ஏன்னா ஏன்னா மலையாளத்துல அஹ், அங்கிருந்து வரவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. தமிழ்ல பண்றவங்களுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பாங்க.
ம் ம்
ம- வெளி வெளி இதுல இருந்து வந்து பண்றவங்களுக்கு வந்து சரியான மரியாதை மரியாதை இருக்காது. எப்படி இருந்தது உங்களுக்கு?
மரியாதை நல்லா, ரெஸ்பெக்ட் எல்லாம் நல்லா தந்திருந்து எல்லா இடத்தும் எனக்கு வந்து ஓகே தான்.
ஒரே குடும்பம் மாதிரி பழகி நல்ல முறையில்
ஆமா,
வேற இந்த படத்தை உங்க அனுபவம்லாம் எப்படி இருந்துச்சு?
அஹ் நல்லதுதான். இப்ப எல்லா மூவிலும் வந்து எனக்கு வேற பேடா வந்து எதுவும் வரல, எல்லாமே நல்லா போயிட்டு இருந்து.
இப்போ புதுசா வரவங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் பிரச்சனை கொடுப்பாங்க, டேரக்டர் பிரச்சனை கொடுப்பாங்க, ஹீரோ பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த படத்துல யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா?
எனக்கு யாரும் ப்ரெஷர் தரல, நல்லா இருந்து. ப்ரொடியூசருக்கு ப்ரெஷர் இருந்திருக்கும், எனக்கு வந்து நான் வந்து நல்லா இருந்தேன் அந்த movie.
சந்தோஷம், டென்ஷனா இருக்கு.
இது மோஸ்ட்லி வந்து புதுசா வரவங்க வந்து எதுக்கு படம் இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க, ஆடியோ லான்ச் இந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க ப்ரொமோஷனுக்கு.
எதுவும் ம் ம்
இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க.
நான் அழைப்பு நான் அழைச்சேன், வந்திருக்காங்க.
ஆமா, நான் வந்து கேரளா வந்து இப்ப இந்த ஆடியோ லான்ச்சுக்காக மட்டும்தான் வந்திருக்குது. ப்ரொடியூசர் கூப்பிட்டு நான் வந்து, ஏன்னா நம்ம மூவி பண்றதுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து நம் என்னோட சைடுன்னு வந்து கொடுத்துருக்கு.
புரிஞ்சிருப்பா எல்லா அதாவது எல்லா எல்லா அதாவது நான் இது
இல்ல பேசும்போது எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி புகழ் பேசுவாங்க, ப்ரொடியூசர் அப்படி, ஹீரோ இப்படி, டைரக்டர்
நடிகர்கள்
இல்ல, நான் யாரையும் புகழ்த்தி
அப்படின்னு. ஆனா
போட்டு போட்டு வாங்குறாரு.
பேசல. எனக்கு என்ன வந்திருக்கு அது நான் வந்து சொல்லிட்டேன்.
ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவாங்க, எனக்கு இந்த படத்துல பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணாங்க.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
இல்ல இல்ல, அப்படி எதுவும் இல்ல.
இறைவன் காப்பாற்ற வேண்டிய எல்லா மக்களையும்.
இல்ல இல்ல, இந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து அந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே
அந்த மாதிரி எதுவும் பிரச்சனையும் இல்லை.
இல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததா அப்படின்னு கேட்கறாரு ஓப்பனா.
கொடுத்திருக்கு.
அதுல எல்லாமே எல்லாமே பிரதர்ஸ் நண்பர்கள் ஒரு மாதிரியே எல்லா பழக்கம் நல்லா பண்ண ஆளுகளை எல்லாமே சிறப்பாக
அப்படி இருந்தா நான் இங்க இருக்கவே மாட்டேன். அப்படி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா அங்க இருக்கவே மாட்டேன்.
நீங்க பேசாதீங்க, ஹீரோயின் கேட்குறாங்க.
அங்கே அங்கே வந்து ரொம்ப கேரா வந்து கேர்ள்ஸை வந்து தனியா ஹோட்டல்ல தங்க வச்சு, பாய்ஸை தனியா தங்க வச்சு, அப்படி எல்லாம் நல்லா. இப்ப வந்து நம்ம லொகேஷன் போகும்போது எல்லாமே அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணியிருக்கு.
அப்ரோச் எப்படி இருந்ததா கேரளா சினிமாவுக்கு இங்க?
ஓகே ஓகே தான். ஏன்னா ரொம்ப பெரிய சொல்ல முடியாது, பட்ஜெட் கம்மி, லோ பட்ஜெட் மூவி தான். அப்ப அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் இருந்திருக்கு. இப்ப டிராவலிங்ல ஃபுட்ல எல்லாமே கொஞ்சம் அந்த ஸ்டே எல்லாமே இப்ப நம்ம பட்ஜெட் வந்து சேஞ்ச் ஆகும்போது மூவில வந்து எல்லாமே நமக்கு சேஞ்ச் வரும். அந்த இது மட்டும்தான்.
அடுத்த ப்ரொடியூசர் ஓகே மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாருன்னா உடனே வந்து நடிப்பீங்க.
ஆமா, எனக்கு என்ன எனக்கு இஷ்யூஸ் எதுவும் கிடையாது.
வேற அதை விட என்ன இருக்கு?
அப்ப வந்து நல்ல சப்ஜெக்ட் இருந்தா நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தா கண்டிப்பா வந்துடும்.
இப்ப அடுத்த படம் என்ன தமிழ் சினிமால பண்ணி போயிட்டு இருக்கும் உங்களுக்கு?
தமிழ் இப்ப நெக்ஸ்ட் மூவி கம்மிட் ஆச்சு. டைரக்டர்
யாரு கூட, எந்த ஹீரோ கூட, பெரிய டைரக்டரா இல்லை இதே மாதிரி புதுசா
இல்ல, நார்மல் டைரக்டர் தான். ஆனா வந்து சப்ஜெக்ட் எனக்கு பிடிச்சாச்சு. அது நான் வந்து நெக்ஸ்ட் ஒபிஷியலா அனௌன்ஸ் வந்து பண்ணும்போது சொல்றேன். கார்த்திகேயன் தான் டைரக்டர் நேம். ஒரு ஃபேமிலி வில்லேஜ் ஒரு சப்ஜெக்ட் தான்.
ஏன் இந்த படம் இவ்வளோ லேட்டானது காரணம்?
சப்ஜெக்ட் பிடிச்சாச்சு. என்ன
இந்த படம் ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு, என்ன காரணம்?
அவர் கேளுங்க.
லேட் ஆகணும்னா அதாவது
இந்த மூவி லேட்டான காரணம் ப்ரொடியூசர் தான் சொல்லணும். நான் எனக்கு என்னோட வேலை நடிக்கிறது தான், நான் நடிச்சிருக்கு, என்னோட வேலை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
காரணம்னா அதாவது வேலைகள் கொஞ்சம் தடைப்பட்டு வந்துச்சு.
பாக்கி எல்லாமே ப்ரொடியூசர் தான் சொல்லணும்.
எல்லாமே எல்லா வேலையும் கொஞ்சம்
எப்பவுமே வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ ஹீரோயின் கேரக்டர் கொடுக்கும்போது இன்னொரு சைட்ல இருந்து ஒரு ஹீரோயின் போட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ப்ராப்ளம் வரும்.
ம்.
ப்ராப்ளம் மீன் வந்து டேட் டேட் ப்ராப்ளம் வரும். இல்லை நீங்க கேரளால இருந்து வந்து இங்க நடிக்கும் போது நீங்க என்ன கேட்பீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்ற ஆக்டிங் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏற்ற சீன் கொடுக்கும்போது ஏன் என் சைடுல உங்களுக்கு சீன் கொடுக்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ நடந்துரும். அதை பத்தி ஏதாவது
மனஸ்தாபங்களை கேட்குறீங்க, ஏதாவது நடக்குது கேட்குறீங்க.
அங்க எனக்கு மூவி ஆல்மோஸ்ட் ஓகே தான். ஒரு செறிய சின்ன இஷ்யூஸ் நடந்திருக்கு. ஆனா நான் வந்து ரெடி ஆச்சு. ஏன்னா எனக்கு ரெடி ஆனா வந்து ரொம்ப வெயிட் பண்ண வைக்கிறது எனக்கு பிடிக்காது. ஆமா, இதே மாதிரி இல்ல இல்ல அப்ப வந்து வேறொரு அதுல ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து ஒரு பொண்ணு வந்திருந்தா, அதுக்கு சீன் கொடுத்தது இல்ல.
ஏப்பா டீனா நீ நீ வந்தது சரியா
அது ப்ரொடியூசர் மிஸ்டேக் கிடையாது. டைரக்டர் கிட்ட நான் சொல் நான் ஸ்ட்ரைட்டா சொல்ற ஒரு பர்சன் தான். டைரக்டர் கேட்ட ஏ அப்ப நம்ம வந்து ரூமின்னு வந்து அனுப்ப வச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வச்சு மேக்கப் எல்லாம் போட்டு நம்ம அங்க உட்கார வச்சது, அது ஒரு மிஸ்டேக் மட்டும் தான் பண்ணிருக்கணும். பாக்கி எதுவும் இல்ல.
தமிழ் சினிமால
டேரக்டர் டேரக்டர் வரலையே, உங்களோட கேள்வி ப்ரொடியூசர் ஏன் கேட்கல நீங்க?
அது நான் கேட்டிருக்கேன். டைரக்டர் சொல்லிட்டு, டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு டைரக்டர் வந்து பிஸியா இருக்கு.
இல்லை. இப்ப என்ன சொன்ன மாதிரின்னா என்ன சொன்ன என்ன சொன்னீங்க?
ஆக்சுவலா
ப்ரொடியூசருக்கு தெரியாது அந்த இஷ்யூஸ்.
இல்லம்மா, எந்த
ஆக்சுவலா இந்த படத்தோடைய இது வந்து எப்படின்னா ரெண்டு வருஷம் ஆச்சு படம் எடுத்து, ஒரு வருஷம் ஆச்சு.
இல்ல அவருக்கு தெரியாது. அவரு வந்து ப்ரொடியூசர் மாதிரி இருந்து அந்த எல்லாத்துலயும் வந்து எல்லாத்துலயும் வந்து பேச மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடையாது.
நான் வந்து சுதந்திர சுதந்திர ஃப்ரீடம் கொடுத்தாச்சு எல்லாருக்குமே.
தமிழ் சினிமால ஹீரோயின் வந்தாங்கன்னா அவங்க மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க.
ஏன்னா ம்.
நீங்க வரும்போதே ஒரு பாய் ஃப்ரெண்டோட வந்திருக்கீங்க.
<laughs> இது என்ன மேரேஜுக்கும்
அது அவங்களே பர்சனல் மேட்டர்மா,
இல்ல இல்ல, மோஸ்ட்லி பண்ண
பிலிமில வந்து டேலண்ட் இருந்தா
இது அவங்க பர்சனல் மேட்டர்,
மாட்டாங்க. நீங்க வரும்போது பாய் ஃப்ரெண்டோட வந்திருக்கீங்க. எப்படி இந்த படம் முடிஞ்சு மேரேஜ் பண்ணுவீங்களா, இல்ல பல வருஷங்கள் ஆகுமா, பல வருடங்கள் ஆகுமா?
அது பர்சனல் மேட்டர் சொன்ன நீ.
இல்ல உங்களுக்கு
பல வருஷம் அது என்னோட கையில இல்ல, அது வந்து டைம்க்கு ஏத்த மாதிரி அப்படிதான்.
சாரி, என்னோட பெருசு இப்படி சொல்லுமா நீ டீனா?
வெளியே கல்யாணம் பண்ணா கல்யாணமா இல்ல வந்து இப்ப ஸ்டார்டிங்லேயே பண்ணிடுவீங்களான்னு கேக்குறாரு.
அதை இப்போ நான் வந்து யோசிக்கல, நிஜமா கல்யாணம் பண்ணிடும்.
இந்த பாருப்பா, இது ஐ ஆம் பர்சனல்
சார், சார், அது அவங்க பர்சனலா பேசினாங்க
இல்லப்பா, இது பர்சனல் மேட்டர் சொல்லுப்பா நீ. ஐயா பர்சனல் மேட்டர் சொல்லு.
ஆமா, அதே இது நம்ம மூவில எடுக்க வேண்டாம்.
ஃபேமிலி முடிவு எடுத்தது தான்
ஆமா,
ஆமா, ஒன்லி அதான் சப்ஜெக்ட் மட்டும் பேசுறேன்,
மேரேஜ் எப்ப
அதுக்கு மேரேஜுக்கும் சினிமைக்கும் சம்பந்தமே இல்லை. நடிக்கிற ஆൾക്കാർ எந்த ஏஜ் வேணாலும் நடிச்சிடும். மேரேஜ் பண்ணா அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
சம்பந்தமே இல்ல.
படத்துக்கு என்ன நான் ஃபிட்னஸ்
ஃபிட்னஸ் நான் அப்படி ஃபிட்னஸ் பார்க்கற ஒரு பர்சன் என்ன பார்த்தா தெரியும் நான் எப்படி இருக்கு இப்படிதான்.
என்ன ஒர்க் அவுட்
அப்படி டைட்டிங் அது இது எதுவும் கிடையாது.
நல்லா ஃபுல்லா கட்டு.
ம் ஃபுட்டி அல்ல நான். ஆனா எனக்கு பிடிச்சது நான் வந்து இவ்வளோ சாப்பிடுவேன், அவ்வளோ.
சரி, தமிழ் சினிமாவுல இவர் கூட நான் நடிக்கணும்னா யார் கூட நடிக்கிறதுக்கு ஆசையா இருக்கீங்க?
എനിക്ക്
என் கூடயா
உங்களுக்கு தான்.
എനിക്ക് ആശ இருக்கണത് ഇപ്പൊ நான் வந்து மேரேஜ் பண்ண போனா கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
தமிழ்
வேற வந்து ஃபேமஸ் ஆன ஒரு பர்சன் இருந்தா விஜய் சேதுபதி இப்போ இருக்குன எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் தான்.
கேரளானாவே விஜய் தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன சேது
கேரளாவில் இதான் இல்ல, நீங்க கே- தமிழ் தான் பேசுனது.
இப்ப விஜய் பிடிக்காதுன்னு சொல்ல வரீங்க.
இப்ப மலையாளி ஆக்ட்ரஸ் ஆக்டர் யாரு இருந்து கேட்டா ஃபஹத் ஃபாசில் தான்.
இப்ப தமிழ் சினிமால விஜய் கூட நடிக்க மாட்டீங்க.
ஆமா,
அப்போ விஜய்ல வேணாம்பீங்க.
அவரே
இல்ல எனக்கு அப்படி எதுவும் இல்ல. ஏன்னா யாரு ஆக்டர் வேற நல்ல சப்ஜெக்ட் இருந்தா யாரு கூட வேணாலும் நடிக்கும்.
இவங்க விருப்பம் அவ்வளவுதான். இவங்க விருப்பம் விஜய் சேதுபதி.
ஏதாவது மாட்டி விட்டுறாப்புல பார்த்து பேசு.
விஜய் கொடுத்தா நடிப்பாங்க, விஜய் கொடுக்க மாட்டாங்க. அதான் அரசியல் வந்து.
டீனா டீனா, ஏதாவது மாட்டி விட்டுறாப்புல பார்த்து பேசுப்பா.
சரி சரிப்பா, நீங்க பேசுங்க. சரி ரைட் வாமா, இந்த பக்கம் வாமா.
ஓகே, thanks சொல்லிட்டு நீங்க கட் பண்ணுங்க.
ஏன் இந்த பக்கம்.
ஓகே, எல்லாருக்கும்.